nithya ram 1990 ஜனவரி 31 பிறந்தவர். கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். இவங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம் தொலைக்காட்சியில வந்து நடிச்ச நடிகை. இவங்க வந்து பேசிக்காவே வந்து ஒரு ஃபிலிம் பேக்ரவுண்டு உள்ள குடும்பம் தான். அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டா நிறைய படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு கிளாசிக் டான்சர் ஃபேமிலி தான். அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே வந்து அக்கா வந்து நித்யா ராம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு படத்துல நடிச்சிருக்காங்க ஹீரோயினா. நிறைய தொலைக்காட்சி தொடர்கள்ல நடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் நித்யா ராம பார்க்க போறோம். தங்கச்சி பாத்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. அப்புறமேல் நிறைய படத்துல கன்னடத்துல வந்து மெயின் ஆர்டிஸ்ட் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. நித்யா ராம் வந்து பாத்தீங்கன்னா வந்து சில படங்கள்ல வந்து ரெண்டு படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க, ரெண்டு வெளியே வந்திருக்கு. சில படங்கள்ல மற்ற சில படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா வந்து அது வந்து வெளியில வரல. 17க்கும் மேற்பட்ட வந்து சீரியல் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பெருசா வந்து இவங்களுக்கு கிளாமர் சுத்தமா பிடிக்காது. ஸோ இப்போ வந்து சீரியல்ல கூட நடிச்சது கூட பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 13 மணி நேரம் மேலேயே நடிச்சிருக்காங்க. ரெண்டாவது அவங்களும் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பெருசா வந்து கோபம் வராது, எல்லாமே கலகலப்பா இருக்கணும். ஸோ ஸ்கிரீன்ல வந்து கோபம் வரணும்னா ஹோம்ஒர்க்லாம் பண்ணி தான் அந்த கோபத்தை வந்து வர வைப்பாங்க. இது பாத்தீங்கன்னா இப்போ வந்து அண்ணான்னு ஒரு சீரியல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து மிர்ச்சி செந்தில் மெயின் கேரக்டர்ல நடிக்கிறாங்க. இவங்க வந்து என்னன்னா கோவிட் பீரியட் சமயத்துல வந்து இவங்களுக்கு வந்து திருமணம் ஆரம்பிச்சு கௌதம்ன்ற மனிதரை வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆஸ்திரேலியால வந்து இருந்தாங்க. இப்போ 4 வருஷம் கழிச்சு இப்போ வந்து என்ன சொல்றது, போர் அடிக்கிறதுக்காக திருப்பி வந்து நடிக்க வந்திருக்காங்க. இவங்க வந்து 2011 வந்து கன்னட தொடர்ல வந்து அறிமுகமானாங்க. 2012 வந்து அவள்னு சொல்லி ஒரு தமிழ் தொலைக்காட்சி தொடர்ல விஜய் டிவியில வந்துச்சு. அதுல வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து சஞ்சீவ், லட்சுமி ராமகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. இது என்னன்னா சன் டிவியோட திரைப்பட விருதுகள்ல 3 விருதுகள் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து 2013 வந்து என்னன்னா கற்பூரத கோம்பைன்னு சொல்லி ஒன்றும் ராஜ்குமாரின்னு சொல்லி ஒரு கன்னட தொடர் வந்து பண்ணியிருந்தாங்க. 2 தொடர் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கிடையில வந்து என்னன்னா முதுபிடா அப்படின்னு சொல்லி தெலுங்கு தொடர்லயே வந்து பண்ணியிருந்தாங்க. இதுல வந்து கீதா சங்கீதான்னு சொல்லி இரட்டை கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ 2014 இருந்து 2017 வந்து கோடாலா, அதாவது மருமகள் அந்த மாதிரி வார்த்தை, இது வந்து தெலுங்கு தொடர்லயும் அவங்க பண்ணியிருந்தாங்க. அது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேமஸை வந்து கொடுத்துருந்துச்சு. 2015 வந்து பாத்தீங்கன்னா இரடு கணசுன்னு சொல்லி ஒரு இது, அப்புறம் வந்து கிரிசா கல்யாணமா அப்படின்னு சொல்லி வந்து அது வந்து 2015 2016 கன்னடத்துல வந்த தொடர். நடிகர் ஸ்ரீகாந்த் கூட வந்து ஒரு படத்துல வந்து ஹீரோயினா வந்து ஒப்பந்தமானாங்க. ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த படம் வந்து டேக் ஆஃப் ஆகல, பல பிரச்சனைகளாக அந்த படம் வந்து நின்றுச்சு. 2017 வந்து இவங்க நந்தினின்னு சொல்லி தொடர் தமிழ்ல பண்ணாங்க. சுந்தர்சி மேற்பார்வையில வந்து குஷ்பு ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஸோ கங்கா நந்தினின்ற பேர்ல வந்து நல்லா நடிச்சிருப்பாங்க. இந்த தொடர் வந்து தமிழ், கன்னடம் இடத்துல வந்து நேரடியாகவும் வந்து மலையாளம், தெலுங்கு, வங்காள மொழிகளில் வந்து டப்பிங் பண்ணாங்க. இந்த தொடர் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய புகழை கொடுத்துச்சு. அது மூலமா அவங்களுக்கு வந்து பல வாய்ப்புகளும் வந்துச்சு.
இந்த தொடரை வந்து பிரபல நடிகர் இயக்குனர் ராஜ்குமார் சார் வந்து இயக்கியிருந்தாரு. இதுல வந்து நிறைய ஒரு விஜயகுமார் சார், குஷ்புன்னு சொல்லி ஒரு பெரிய பட்டாளமே வந்து இந்த சீரியல்ல பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து என்னன்னா ஹிந்தி சீரியலுக்கு ஈக்குவலா இந்த சீரியல் பண்ணியிருந்தாங்க. நல்லா, அதாவது செலவழிச்சு நல்லா கஷ்டப்பட்டு பாக்குறதுக்கு நல்ல ஒரு ஹிந்தி சீரியலுக்குரிய ஈக்குவல் குவாலிட்டி, அந்த கிராஃபிக்ஸும் சரி, ஸோ அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. அது நல்ல அளவு வந்து பெருசா பேசப்பட்டுச்சு. அதுக்கடுத்து வந்து அதனுடைய இரண்டாவது தொடரும் வந்து பண்ணியிருந்தாங்க. வந்து பாத்தீங்கன்னா 15க்கு மேற்பட்ட சீரியல்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இவருடைய தங்கை வந்து rachita ram. Rachita Ram வந்து பாத்தீங்கன்னா சிறந்த நடிப்பு, உடல் மொழி, வசீகரமான முகம், நான் இதை சொல்லணும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா கன்னடத்துல வந்து பெரிய ஆர்டிஸ்டா முன்னணி நடிகையா வலம் வந்தாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தர்சன் கூட 4 படமும், புனித் ராஜ்குமார் கூட 4 படமும், சிவராஜ்குமார் சார் கூட 2 படமும், உபேந்திரா கூட 2 படமும், ரமேஷ் அரவிந்த் கூட 2 படமும் பண்ணியிருக்காங்க. ஏனைய நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா 3 அக்டோபர் 1992 பெங்களூர் கர்நாடகாவில் பிறந்திருக்காங்க. இதுவரை வந்து பாத்தீங்கன்னா இவங்க 34 படம், 8 சீரியல் பண்ணியிருக்காங்க, 2 ஆல்பம் பண்ணியிருக்காங்க. கிளாசிக் டான்சரு. இவங்க 50க்கு மேற்பட்ட மேடை நிகழ்ச்சிகள்ல வந்து பரதநாட்டியம் அதெல்லாம் வந்து அரங்கேற்றிருக்காங்க. இவங்க வந்து 2014 வந்து புல்புல்னு சொல்லி அவனுடைய ஃபர்ஸ்ட் படத்துக்காக வந்து பிலிம்ஃபேர் விருது வாங்குறாங்க. 2016 வந்து ஃபிலிம்ஃபேர் விருது, அதாவது விமர்சகர் வந்து தேர்ந்தெடுக்கிற விருது, அது வந்து ரன்னான்ற படத்துக்கு வாங்கியிருக்காங்க. 24 வந்து ஃபிலிம்ஃபேர் விருது வந்து சிறந்த நடிகைக்கான விருது வந்து மான்சூன் படத்துக்காக வாங்கியிருக்காங்க. இந்திய சர்வதேச திரைப்பட விருது வந்து 2019 வந்து அயோக்கியா படத்துக்காகவும், 2021 வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ்மான் பவன்ற படத்துக்காகவும், 2022 வந்து பாத்தீங்கன்னா love you ராஜுன்ற படத்துக்காகவும் வாங்கியிருக்காங்க. 2024 வந்து கிராந்தி படத்துக்காகவும் தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதை வந்து இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து பிளாக் பஸ்டர் படம்னா அயோக்கியான்ற படத்தை சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து ஒரு சூப்பர் ஹிட்டுன்ற படம்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து நிறைய நிறைய படம் இருக்கு. Ayushman Bhava, Rustom, I love you, Natasarva, Johnny Johnny, Bharjari, Pushpaka Vimanam, Radhavara, Ranna, Bulbul, இப்படி வந்து நிறைய படத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இவங்க வந்து என்னன்னா ஓரளவு மீடியம் ஹிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கர வியூகா படம் சொல்லலாம். அப்புறம் வந்து என்னன்னா சீதாராம் கல்யாணம்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் படம்னு சொன்னீங்கன்னா ஒரு 2-3 படம் தான் இருக்கு. இது எல்லாமே வந்து ஹிட்டு, பெரிய ஹிட்டு, ஒரு பெரிய பிளாக் பஸ்டர். ஸோ அப்படிப்பட்ட படங்களை தான் இவங்க கொடுத்துருக்காங்க.